சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா உதவித்தளங்களை ஒத்துழைப்பாளர்களை ஆட்சேர்ப்பு செய்ய பயன்படுத்துகின்ற இடமாக Israel பயன்படுத்துகிறது என்று ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டி இருக்கிறது. காசா இனப்படுகொலையால் லாபம் ஈட்டுகின்ற உலகளாவிய நிறுவனங்கள் குறித்த அதிர்ச்சி அறிக்கையை ஐநா நிபுணர் ஒருவர் வெளியிட்டிருக்கிறார். மறுபுறம் உக்ரைனில் எங்கள் இலக்குகளை அடைவோம் என்று ட்ரம்பிடம் புடின் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ஆப்கானிஸ்தானை முதல் முறையாக ரஷ்யா அங்கீகரித்திருக்கிறது. இது தொடர்பான பின்னணி என்பன பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் என்றால் மறக்காம சமூகம் டிவியா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். காசா பகுதியில் உள்ள உதவி விநியோக தளங்களை Israel பயன்படுத்தி ஒத்துழைப்பாளர்களை ஆட்சேர்ப்பு செய்து வருவதாக ஹமாஸ் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் அல் ஜசீராவிடம் தெரிவித்திருக்கிறார். இளைஞர்களை ஒத்துழைப்பாளர்களாக மாற்றவும், அவர்களுக்கு உளவுத்துறை பணிகளை ஒதுக்கவும், போதைப்பொருள் பயன்பாட்டை ஊக்குவிக்கவும் அந்த தளங்களை Israel பயன்படுத்துவதாக அந்த அதிகாரி குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆபத்தான பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக ஒத்துழைப்பாளர்களுக்கு உளவு உபகரணங்கள் மற்றும் நவீன தொலைபேசிகளை கடத்தும் முயற்சிகளையும் முறியடித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அமெரிக்க ஆதரவுடன் இயங்குகின்ற இஸ்ரேலிய உதவி திட்டம் குழப்பத்தை பரப்பி மக்களின் துன்பத்தை அதிகரிக்கும் விரோதமான சூழலை உருவாக்குகிறது என்றும், இது குற்றவியல் கும்பல்கள் தோன்றி அந்த பகுதியில் பாதுகாப்பை சீர்குலைக்க அனுமதிக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். வியாழக்கிழமை இஸ்ரேலிய செய்தித்தாளான ஜெடியோத் ஆக்ரோனோத் தெற்கில் ரஃபாவில் செயல்படுகின்ற யாசர் அபு சபாப் கும்பலை தவிர வடக்கு மற்றும் தெற்கு காசா பகுதியில் ஹமாஸுக்கு எதிராக இரண்டு ஆயுத குழுக்கள் செயல்படுகின்றன என்று தெரிவித்திருப்பதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் மனித உரிமைகள் தொடர்பான ஐநாவின் சிறப்பு அறிக்கையாளர் காசாவில் நடந்த இனப்படுகொலையிலிருந்து லாபம் ஈட்டியதற்காக உலகளாவிய நிறுவனங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறார். மேலும் Israel உக்கு எதிராக ஆயுத தடைகள் உள்ளிட்ட பொருளாதார தடைகளை விதிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஐநா மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு பிரான்செஸ்கா அல்பானிஸ் அளித்த அறிக்கை காசாவில் Israel இன் இருபத்தி ஒரு மாத கால தாக்குதலில் உலகெங்கிலும் இருக்கின்ற நூற்றுக்கணக்கான நிறுவனங்களின் ஈடுபாட்டை சுட்டிக்காட்டுகிறது. காசா முற்றிலுமாக சிதைந்த நிலையிலும் Israel இன் இனப்படுகொலை பெருநிறுவனங்களுக்கு லாபகரமானது என்பதால் அது தொடர்ந்து வருகிறது என்றும் பிரான்செஸ்காவின் அறிக்கை விளக்குகிறது. ஆக்கிரமிப்பு பொருளாதாரத்திலிருந்து இனப்படுகொலை பொருளாதாரம் வரை என்ற தலைப்பிலான இந்த அறிக்கை காசா மற்றும் மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீன பிரதேசங்களை அழிக்க பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் மற்றும் கனரக இயந்திரங்களை வழங்குவதில் சர்வதேச நிறுவன பங்காளிகளின் ஈடுபாட்டையும் பொருட்களை விற்பனை செய்யும் விவசாய நிறுவனங்களையும் போருக்கு நிதியளிக்கும் முதலீட்டு நிறுவனங்களையும் இந்த அறிக்கை குறிப்பிடுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
மறுபுறம் உக்ரைன் போருக்கு பேச்சுவார்த்தை மூலம் முடிவு காண ரஷ்யா விரும்புவதாகவும், ஆனால் தங்கள் அசல் இலக்குகளிலிருந்து பின்வாங்க முடியாது என்றும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ட்ரம்பிடம் திட்டவட்டமாக தெரிவித்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. புதன்கிழமை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் முன்னெடுத்த தொலைபேசி அழைப்பில் விளாடிமிர் புடின் தம்முடைய கருத்தை தெளிவுபடுத்தி இருக்கிறார். ஈரான் மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளையும் உள்ளடக்கிய ஒரு விரிவான உரையாடலில் ட்ரம்ப் உக்ரைனில் ராணுவ நடவடிக்கையை முன்கூட்டியே முடிவுக்கு கொண்டு வருவது பற்றிய பிரச்சனையை மீண்டும் எழுப்பியிருக்கிறார். அதற்கு பதிலளித்த விளாடிமிர் புடின் உக்ரைனுடனான மோதலுக்கு அரசியல் மற்றும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண தாங்கள் தொடர்ந்து முயற்சித்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி போர்க்கைதிகள் மற்றும் இறந்த வீரர்களை பரிமாறிக்கொள்வதற்காக கடந்த மாதம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை செயல்படுத்துவது குறித்தும் ட்ரம்பிடம் புடின் விளக்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி உக்ரைனுடன் பேச்சுவார்த்தைகளை தொடர ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் உக்ரைன் விவகாரத்தில் ரஷ்யா நிர்ணயித்த இலக்குகளை அடையும். அதாவது தற்போதைய விவகாரங்களுக்கு தற்போதைய கடுமையான மோதலுக்கு வழிவகுத்த நன்கு அறியப்பட்ட மூல காரணங்களை நீக்குதலாகும். ரஷ்யா இந்த இலக்குகளிலிருந்து பின்வாங்காது என்று தெரிவித்திருக்கிறார். உக்ரைன் நேட்டோவில் இணைவதை தடுக்கவும் மேற்கத்திய கூட்டணியால் ரஷ்யாவை தாக்க ஒரு ஏவுதளமாக பயன்படுத்தப்படுவதை தடுக்கவும் உக்ரைனுடன் போருக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்று ரஷ்யா விளக்கம் அளித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடக்கிறது. இதனால் ஆப்கானிஸ்தானை பல நாடுகளும் இன்னும் முறைப்படி அங்கீகரிக்கவில்லை. இந்த நிலையில்தான் ஆப்கானிஸ்தான் அரசை ரஷ்யா முதல் முறையாக அங்கீகரித்திருக்கிறது. அதன்படி ஆப்கானிஸ்தான் தூதரை ரஷ்யா அங்கீகரித்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் தலிபான்கள் ஆட்சி நடந்து வருகிறது. தலிபான்களை அமெரிக்கா உள்பட பல நாடுகள் பயங்கரவாதிகளாக அங்கீகரித்திருக்கிறது. அது மட்டுமின்றி தலிபான்கள் உள்நாட்டு போரை தொடங்கித்தான் ஆப்கானிஸ்தானில் ஆட்சியை கைப்பற்றினார்கள். இதனால் இன்னும் ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசுக்கு பல நாடுகள் அங்கீகாரம் வழங்கவில்லை. இந்தியா, ரஷ்யா, சீனா உட்பட பல நாடுகள் ஆப்கானிஸ்தானுக்கு மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்தாலும் கூட அந்த நாட்டின் தலிபான் அரசை அங்கீகரிக்கவில்லை. இந்த நிலையில்தான் முதன் முதலாக ஆப்கானிஸ்தானின் தலிபான் அரசை ரஷ்யா அங்கீகரித்திருக்கிறது. அதாவது சமீபத்தில் ரஷ்யாவுக்கான ஆப்கானிஸ்தான் தூதராக தலிபான் அரசால் குல் ஹசன் நியமிக்கப்பட்டார். அவரை ரஷ்யா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் நடந்த நிகழ்ச்சியில் தலிபான் தூதரை ரஷ்யா அங்கீகரித்தது. இந்த விழாவில் ரஷ்யாவின் வெளியுறவு துணை அமைச்சர் ஆண்ட்ரி டுடென்கோ தலிபான் தூதர் குல் ஹசனை சந்தித்து முறைப்படியான சான்றுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த அங்கீகாரத்தை தொடர்ந்து ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் உள்ள ஆப்கானிஸ்தானின் தூதரகத்தில் தலிபான்களின் வெள்ளை நிற கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. முந்தைய ஆப்கானிஸ்தான் அரசின் கொடி அகற்றப்பட்டிருக்கிறது. ரஷ்யாவின் இந்த நடவடிக்கையை தலிபான்கள் வரவேற்றிருக்கின்றன. இது தொடர்பாக தலிபான் தற்காலிக வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீன் ஹான் முட்டாக்கி கூறுகையில், இது நமது உறவுகளின் வரலாற்றில் ஒரு பெரிய மைல்கல் என்று தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் தலிபான்களை முறையாக அங்கீகரித்த முதல் நாடு என்ற பெயரை ரஷ்யா பெற்றிருக்கிறது. இது தலிபான்களின் வரலாற்றில் பெரிய மைல்கல்லாகும். இது தொடர்பாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், ஆப்கானிஸ்தானின் இஸ்லாமிய எமிரேட் அரசாங்கத்தை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கும் செயல் இரு நாடுகளிடையேயான உற்பத்தி, பல்வேறு துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பு உள்ளிட்டவற்றுக்கு ஊக்கமளிக்கும் என்று நம்புகிறோம் என்று தெரிவித்திருக்கிறார். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி வந்தாலும் கூட ரஷ்யா தொடர்ந்து நல்லுறவை பேணி வந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூலில் ரஷ்யாவின் தூதரகம் இருக்கிறது. வர்த்தகம், விவசாயம் உட்பட பல துறைகளில் ஒருங்கிணைப்பு குறித்த பேச்சுவார்த்தைகளில் இரு நாடுகளும் ஈடுபட்டு வந்தன. இந்த நிலையில் இப்போது தலிபான்களை முறையாக ரஷ்யா அங்கீகரித்திருக்கிறது. தலிபான்கள் ஆப்கானிஸ்தானில் சொந்த நாட்டு பெண்களுக்கு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார்கள். இது பெண்களின் கல்வியறிவு உள்ளிட்டவற்றை பாதிக்கும் வகையில் இருக்கிறது. இதனை நீக்க வேண்டும் என்று பல நாடுகளும் கோரி வருகின்றன. அது மட்டுமின்றி மனித உரிமைகளை தலிபான்கள் பின்பற்ற வேண்டும், அப்போதுதான் அங்கீகாரம் வழங்கப்படும் என்று பல நாடுகளும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.